நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய திருநாவுக்கரசடிகள் தில்லை சென்று அங்கே குனித்த புருவம் கொவ்வை செவ்வாயின் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிரிப்பும் பனித்த சவடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் அணிந்த பெருமானைக் கண்டு அவரை மனம் மொழி மெய்களால் வழிபட்டு தங்குகிறார். தில்லை ஆலயம் முழுக்க அமைதியாக உழவாரப்பணி செய்கிறார். செய்து அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று புகழ்பெற்ற தேவாரத்தை பாடுகிறார். அங்கிருந்து புறப்பட்டு நாவுக்கரசடிகள் சீர்காழி சென்று அங்கே ஞானக்கன்றாகிய சம்பந்த பெருமானை காணச் செல்கின்றார். இவர் வருவதை அறிந்த ஞான குழந்தையும் பல்லக்கிலேறி இவரை காண வருகிறது. இடையிலே நாவுக்கரசிகளை காணாமல் அவர் எங்கிருக்கிறார் என்று கேட்க அடியேன் என்கிறார் பல்லக்கை சுமந்தபடி நாவுக்கரசர்கள். உடனே பல்லக்கிலிருந்து கீழே இறங்கிய ஞான குழந்தை திருநாவுக்கரசரை அப்பரே என்று அழைத்தார். அன்று முதல் இவருடைய திருநாமம் நாவு திருநாவுக்கரசடிகள் என்ற திருநாமம் அப்பர் என்று மாறியது. அப்பரடிகள் என்று எல்லோரும் அவரை அழைக்கின்றார்கள். அப்படியே திருச்சத்திமுற்றம் சென்று அங்கே உள்ள ஆலயத்திலே நாவுக்கரசர் கோவாய் முடுகி என்று தொடங்கும் பதிகத்தை பாடுகிறார். அந்த ப பதிகத்திலே பூவார் அடிச்சுவடு என்மேல் பொறி, உன்னுடைய திருவடிகள் என்மேல் படுவதாக என்று இறைவனிடம் மன்றாடி வேண்டுகிறார். அப்பொழுது பெருமான் நல்லூருக்கு வா என்று ஆணையிடுகிறார். அந்த ஆணையின்படி நம்முடைய நா அப்பர் நாவுக்கரசர் என்கின்ற அப்பர் நல்லூர் செல்கின்றார். அங்கே அவர் படுத்து உறங்கிய நேரத்திலே ஒரு முதியவராக வந்து அவருடைய திருவடியை சிவபெருமான் தன்னுடைய திருவடியை திருநாவுக்கரசுடைய தலையிலே வைக்கிறார். இது திருவடி தீட்சை. இது நிகழ்கிறது என்று நிகழாமலே நிகழும். என்ன அந்த தன்னுடைய திருவடிகளை வைக்கிற அந்த திருவடி எவ்வாறு இருந்தது என்பதை அனுபவித்த நாவுக்கரசடிகள் நனைந்தனைய திருவடியை என் தலைமேல் வைத்த நல்லூர் வீரட்டனார் என்று பேசுவார். குழு குழு குழுகுன்னு அப்படி அவர் திருவடி தலையில் வைத்ததும் எல்லா வெம்மையும் நீங்கியது போல உணர்ந்த நாவுக்கரசடிகள் மிக மகிழ்ந்தார். இந்த திருவடி தீக்கு என்பது பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு ஒரு பெரிய விழா எடுத்து தனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சீடர்கால் தலையில வயோதிகத்தில் காலை தூக்கி ரெண்டு காலையும் தலைமேல் வைக்கிறதுக்கு பேர் திருவடி தீட்சை கிடையாது. தற்செயலாக எதிர்பாராமல் நிகழும். சுந்தரருக்கும் அவ்வாறே நிகழ்ந்தது, அப்பரடிகளுக்கும் அவ்வாறு கேட்கிறார்கள். அங்கே படுத்துறங்கும் பொழுது அவருடைய ஒரு இது முதியவராக வந்து அப்பரடிகள் அறியா வண்ணம் சுந்தர அறியா வண்ணமே திருவடி தீட்சை தருகிற நம்பெருமான். ஆக இந்த திருவடி தீட்சை என்பது நாம் அறியாமலேயே நமக்கு நிகழக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு. இதை இன்று கேலி கூத்தாக மாற்றி இருக்க அது சிவன் அருள், அதை விட்டு விடுவோம். அங்கிருந்து எழுந்த நம்முடைய நம் பெருமான் அங்கிருந்து நேராக திருவாரூர் நோக்கி வருகிறார். இந்த திருவடி தீட்சை வழங்கிய நிகழ்வை அப்பூதியடிகள் நாயனாரின் வரலாற்றிலே தெளிவாக பரிந்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருவாரூர் சென்று புற்றிடம் கொண்ட நாதரை வணங்கி திருவி திருவாதிரை திருவிழாவை கண்டு மகிழ்ந்து பல பதிகங்கள் பாடி திருப்புகழூர் என்ற திருத்தலத்திற்கு செல்கின்றார். திருப்புகழூரிலே முன்பே இறைவனை வழிபட்டு அப்பரடிகள் வருகை தரும் செய்தியை கேட்டு திருப்புகழூர் எல்லை வரை ஞானசம்பந்த பெருமான் வருகிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் வணங்குகின்றார்கள். அப்போது திருவாரூரிலே திருவாதிரை தேர் திருவிழா உலாவை பற்றி அப்பர் பெருமானிடம் ஞானசம்பந்த பெருமான் கேட்க அப்பரடிகள் முத்துவிதானம் மணிப்பொற்கவரி என தொடங்கும் பதிகத்தை பாடுகிறார். அதிலே அந்த திருவாதிரை திருவிழாவின் சிறப்புகள் மிக அழகாக பாடப்பட்டிருக்கும். இதை கேட்டவுடன் ஞானசம்பந்த பிள்ளை திருவாரூர் திருவாரூர் சென்று புற்றிடம் கொண்ட நாதரை வழிபட்டு மீண்டும் திருப்புகழூர் வருகிறார்.
அங்கிருந்து அப்பர் பெருமானுடன் திருப்புகழூரிலே முருகநாயனார் இல்லத்தில் தங்கிய போது திருநீலநக்க நாயனார், சிறுத்தொண்ட நாயனார் எல்லோரும் இவருடன் தங்குகிறார்கள். அனைவரும் நம்பெருமானின் சீரையும் சிறப்பையும் புகழையும் பேசி மகிழ்ந்து கொள்கிறார்கள். அதற்கு பிறகு நாவுக்கரசடிகளும் ஞானசம்பந்த கன்றும் திருத்தல யாத்திரையாக திருக்கடவூர் செல்கிறார்கள். அங்கே காலசம்ஹாரமூர்த்தியை வழிபட்டு குங்குளிய கலய நாயனாருடைய திருமடத்தில் தங்குகிறார்கள். அங்கிருந்தபடியே பல பகுதிகளையும் காலையில் சென்று வழிபட்டு பிறகு அவர் வீட்டிற்கு வந்து தங்கி அங்கிருந்து திருவீழிமிழலை செல்கிறார்கள். திருவீழிமிழலையிலே நம்முடைய ஞானக்கன்றும் நாவுக்கரசரும் சென்ற பொழுது மிகுந்த பஞ்சம் பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் மிக பசியோடு இருக்கின்றார்கள். அந்நிலை கண்டு வருந்திய ஞானசம்பந்தருக்கு இறைவன் அருள் நேரத்திலே அங்கே உழவார பணி செய்து கொண்டிருந்த அப்பரடிகளுக்கும் ஞானசம்பந்தடிகளுக்கும் கனவிலே நம்பெருமான் தோன்றி திருக்கோயிலின் முன்பே கிழக்கே உள்ள பீடத்தில் ஞானசம்பந்தருக்கும் மேற்கே உள்ள பீடத்தில் நாவுக்கரசடிகளுக்கும் தினமும் ஒரு பொற்காசு வைக்கிற வைப்பதாக கூறி அதை எடுத்து நீங்கள் எல்லோருக்கும் உண்ண அன்னம்பாளித்து எல்லா உயிர்களையும் பராமரியுங்கள் என்கிறார். அவ்வாறே பொற்காசினை உலகறிய வைத்து படியளந்தார் சிவபெருமான். ஆக திருவீழிமிழலை நாதருக்கு படிக்காசுநாதர் என்ற பெயர் உண்டு. இதே இடத்திலே நம்முடைய சுந்தரருக்கும் பொற்காசு அருளி இருக்கிறார் நம்பெருமான். அந்த காசினை எடுத்து இருவரும் அரிசி முதலியவை வாங்கி அங்கு வாழும் மக்கள் அனைவருக்கும், சிவபெருமான் அடியவர்கள் அனைவருக்கும் என்பது தவறான பதிவு. ஊரே பசித்திருக்கும் பொழுது உன்னதமான நல்ல சிவனடியார்கள் ஊர் பசி ஆற்றாமல் தாங்கள் உணவருந்த மாட்டார்கள். நாம் உழவார பணி செய்யும் இடத்திலே நாம் எல்லாம் யாரோ சோறாக்கி போட்டு என்ன உணவு உரைகள் இலவசமாக கிடைத்த பிறகு உழவார பணி செய்ய சென்றால் கூட அங்கே கோயில் வாசலிலே பசியோடு இருக்கும் அவர்களை கண்டுகொள்ளாமல் நாம் காரம் கம்மி, ரசம் செம டேஸ்ட் இப்படி பேசுகிற ஆட்கள் நம்ம. ஆக அங்கே சிவனடியார்களுக்கு சோறு போட்டாங்க ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் ஒரு பதிவு இருக்குமானால் அது தவறானது. ஏனெனில் ஊர் முழுக்க பஞ்சம். சைவரின் கடமையில் ஒன்று பிற உயிர் பேணுதல். அந்த சிவநெறியில் வாழ்பவர் திருநாவுக்கரசடிகள். ஆக அங்குள்ள அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் தினமும் உணவளிக்கின்றார்கள் ஞானசம்பந்தரும் நாவுக்கரசடிகளும். என்ன, அதற்கு பிறகு அங்கே வறுமை மறைந்தது. திருஞான சம்பந்தருக்கு இறைவன் அளித்த காசு சற்று குற்றமுடையதாக இருந்தது. அதே நிலையிலே நம்முடைய திருநாவுக்கரசு பெரு திருஞான சம்பந்த பெருமானுக்கு இறைவன் அளித்த காசு கொஞ்சம் மாசுடையதாக, அதாவது கேரட் இருபத்தி ரெண்டு கேரட் அப்படி சொல்கிறாங்களே தங்கத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுன்னு, அது மாதிரி கொஞ்சம் மாற்று குறைவான காசாக இருந்தது. அதே சமயத்தில் திருநாவுக்கரசனுக்கு கிடைத்த காசு நூறு சதவீதம் நல்ல தங்க காசாக இருந்தது. இதை ஏன் இப்படி சாமி செய்கிறார் என்று நம்முடைய ஞானசம்பந்தர் இறைவனிடம் கேட்க, அவன் கைத்தொண்டு செய்வாள் செய்து வாழ்கிறான். அவன் வியர்வைக்கான பரிசு முழுமையான சுத்தமான பணம். நீ பாடும்படிதான் செய்கிறாய், ஆகவே சற்று மாசுடைய காசு என்று பேசுவார். அதை அடுத்து ஞானசம்பந்தர் வர வரலாறிலே தெளிவாக பார்ப்போம். இவ்வாறு அந்த திருவீழிமிழலை வறுமை நீங்கிய பிறகு இரு நாயன்மார்களும் திருவீழிமிழலை நாதரை தரிசித்து பல பதிகங்கள் பாடி நெடுநாள் தங்கி வான்மழை பொழிந்து வளமுண்டாகி பயிர் வளம் பெருகி விளைய இருவரும் அங்கிருந்து கிளம்பி திருவாஞ்சயம் சென்று வணங்கி திருவாஞ்சியம் வணங்கி திருமறைக்காடு சென்று அடைகிறார்கள். இந்த திருக்கோயிலிலே இறைவன் முன்பு இருந்த கிழக்கு வாசல் மூடப்பட்டுள்ளது. அதற்கு அருகிலே ஒரு திட்டி வாசல் இருக்கிறது. பல காலம் அந்த பெரிய கதவை திறக்காமல் மற்றொரு கதவு அமைத்து திருக்கோயிலுக்குள் சென்று மக்கள் வணங்கி வருகிறார்கள். திருமறைக்காட்டு ஈசனை வழிபட ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் செல்ல அங்குள்ள நிலையை அறிகிறார் ஞானசம்பந்தர். உடனே ஞானசம்பந்த பெருமான் அப்பரடிகளை பார்த்து, மூத்தவர் அல்லவா, நாம் எங்கு சென்றாலும் நமக்கு பெரியவர்களுக்கு உரிய மரியாதை தர வேண்டும்.
என்ன, அவர்கள் நம்மில் மிக்கவர்கள், நாம் அவரால் என்பது போல ஒரு உயர்வு எண்ணம் இருக்க வேண்டும். ஆகவே ஞானசம்பந்தர் அப்பரடிகளை பார்த்து இத்த திருக்கதவினை திறக்க பாடுங்கள் என்று கூறுகிறார். அப்பர் பெருமானும் பண்ணின் நேர் மொழியாள் என்ற பதிகத்தை பாட, இப்பாடலின் இறுதியிலே சரக்க இக்கதவும் திறமினே என்று பாட, இறைவன் திருவருளால் அந்த திருக்கதவும் திறக்கிறது. எல்லோரும் மனமகிழ்ந்தனர். அப்பர் பெருமானும் சம்பந்தரும் இறைவனின் அருள் வெள்ளத்தில் மூழ்கி கோயிலின் திருவாயில் வழியாக உள்ளே சென்று மறைக்காட்டு மணாளனை வணங்கி மகிழ்கிறார்கள். அப்பர் பெருமான் திருமறைக்காட்டில் பதினோராவது பாடல் பாடிய பின்னரே இறைவன் திருக்கதவினை திறக்கிறார். ஆனால் வெளியே வரும் பொழுது ஞானசம்பந்த பெருமான் ஒரு பாடல் பாடுகிறார், உடனே திருக்கதவும் மூடிக்கொள்கிறது. என்னடா, நாம் பாடிய ஒரு பாட்டிலேயே கதவு மூடிவிட்டதே, நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா என்று வருத்தத்தோடு தூக்கமின்றி இருந்த நாவு ஞானசம்பந்தரை ஒரே பாடலில் திருக்கதவு மூடிவிட்டது. ஆனால் நாவுக்கரசடிகள் பத்து பாடல் பாடிதான் கதவு திறந்தது. ஆகவே நாவுக்கரசடிகள் நாம் ஏதோ ஞானசம்பந்த அளவு நாம் தவம் செய்யவில்லை போலும், அதனால்தான் பத்து பாடல் என்றெல்லாம் மனதிற்குள் ஒரு வேதனை இருக்கும் பொழுது நம்முடைய இறைவன் அப்பர் பெருமானிடம் என்னை தொடர்ந்து வா என்று ஒரு முதியவராக வந்து கூறி முன் செல்ல, சாமியை தொடர்ந்து அப்பரடிகள் செல்கிறார். அப்பர் சென்றதை உணர்ந்த ஞானசம்பந்தரும் பின் செல்ல திருவாய்மூரில் உள்ள திருக்கோயின் உள்ளே சென்று இறைவன் மறந்து இறைவன் மறைந்து பின் இவ்விரு பெருமக்களுக்கும் அன்னை உமையவளோடு வெள்ளை விடைமேல் திருக்காட்சி அருள்கிறார்கள். அப்பொழுது பெருமான் அப்பரடிகளிடம், உன்னுடைய தேவாரத்தின் இன்னிசையால் நான் மெய்மறந்திருந்ததாலேயே திருக்கதவும் திறக்க சற்று காலதாமதமானது. எனவே உம்முடைய பதிகமும் ஞானசம்பந்தனின் பதிகமும் மிக சிறப்புடையவைதான். ஆனால் நீ என்னை பாடுகிறாய், ஞானசம்பந்த பிள்ளை என் மகன் என்ற உரிமையில் தன்னை பாடுகிறான். அவன் சிறு பிள்ளை, ஆகவே ஒரு பாடலிலேயே கதவை மூடிக்கொண்டோம் என்றெல்லாம் சமாதானப்படுத்தி அனுப்புகிறார் இறைவன். அங்கிருந்து நாவுக்கரசடிகள் பழையாறை என்ற ஊருக்கு செல்கிறார். அங்கே உள்ள வடதளி என்ற சிவபெருமானின் திருக்கோயிலை எவ்வாறு இன்று பல்வேறு இடங்களிலே எனக்கு தெரிந்த நிறைய பிள்ளையார் கோயில்லாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த சின்னதாக மாதா சிலை வச்சுட்டாங்க, இல்லை தர்கா கட்டிட்டாங்க. அது பார்த்தா அந்த கோயில் அமைப்பு எல்லாமே பார்த்தீங்களா நம்ம கோயில் மாதிரி இருக்கும், தூணில் பிள்ளையார்லாம் இருப்பார். ஆனால் அதை தர்காவாகவோ இல்லை மாதா கோயிலாகவோ மாற்றிட்டாங்க. அதுபோல் அந்த காலத்தில் செல்வாக்கோடு இருந்த சமணர்கள் இந்த வடதலை பழையாறையை சமணப்பாளியாக மாற்றி அங்கே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். இதை உணர்ந்த நாவுக்கரசடிகள் அவரும் மக்களிடம் கேட்கிறார். அவர்களும் ஆமையா, இது சிவாலயம் இப்படி ஆகிவிட்டது என்கின்றார்கள். உடனே மனம் வருந்தி நம்முடைய அப்பரடிகள் சிறுமானின் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள சிவலிங்க திருமேனியை தேடுகிறார். அது அங்கு இல்லை. உன்னை கண்ண உடனே அவர் அங்கே உண்ணாவிரதம் அமர்ந்து வருகிறார். நம்முடைய தமிழக வரலாற்றில் அல்ல, உலக வரலாற்றில் முதலில் உண்ணாவிரதம் இருந்து இறை இறைவனை அடைந்த முதல்வர் அப்பரடிகள். உன்னை காணாது நான் இங்கே உணவுண்ண மாட்டேன் என்று பட்டினி கிடக்கிறார். பல நாட்கள் செல்கின்றன. நாவுக்கரசுடைய எண்ணத்தை கண்ட சிவபெருமான், ஐயோ இவ்வளவு நல்ல தொண்டனை இழந்து விடுவோமோ என்று பயப்பட்டார் போலும். அந்நாட்டு அரசனின் கனவில் எழுந்தருளி அப்பர் தன்னை காண உறுதியாக உள்ளதையும் சமணர்கள் திருமேனியை மறைத்து வைத்துள்ள இடத்தையும் காண்பித்து அச்சமணர்களை இக்கோயிலிருந்து நீக்குவாயாக என்று அரசனுக்கு ஆணையிடுகிறார். அரசன் விழிப்படைந்து தான் கண்ட கனவினை மந்திரிகளுக்கு கூறி படை கொண்டு சென்று ஆயிரம் சமணகுருமார்களை அங்கிருந்து நீக்கி சிவ ஆகம முறைப்படி முன்பு இருந்த நிலைப்படியே திருப்பணி செய்து கனவில் வழிகூறிய இறைவனுக்கு திருப்பணி செய்து சிவலிங்க திருமேனியை இறைவன் காட்டிய இடத்திலிருந்து எடுத்து ஸ்தாபனம் செய்கிறார். அப்பரடிகள் மிக மகிழ்ந்து இறைவனை வணங்கிய பிறகு திரு அமுது செய்கிறார். அங்கிருந்து நம்முடைய நாவுக்கரசடிகள் திருப்பைஞ்ஞீலி என்ற ஊருக்கு வருகிறார். அங்கே உழவாரப் பணி செய்து கொண்டிருக்கிறார். அப்பரடிகளுக்கு கடும் பசி. அப்பொழுது அந்தன வடிவு கொண்டு அப்பர் பெருமானுக்கு பொதிசோறு கொடுத்து திருக்கோயில் வரை அழைத்து சென்று அருளுகிறார் நம்பெருமான். அது எப்படி ஐயா சாத்தியம்? இறைவன்தான் அந்தணராக வந்தாரா என்றெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏனெனில் இந்த நான் பொதிசோறு அனுபவம் நாவுக்கரசடிகளுக்கு மட்டுமல்ல, அடியேனுக்கும் என்னோடு உழவார பணிக்கு வந்த தேவராஜன் என்ற தம்பிக்கும் தணிகாசலம் என்ற பையனுக்கும் நிகழ்ந்தது. அதில் எனக்கும் தனிகாசுக்கும் தர்மபுரத்திலே நடந்த அனுபவம் மிகப்பெரிய அனுபவம். என்ன, இன்றும் அந்த பையன் அந்தியூரிலிருந்து ஆண்டுதோறும் இறைவன் எங்களுக்கு அமுதளித்த இடத்திற்கு ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான நிறைய ஒரு அஞ்சாறு பஸ் போகுதுன்னா எல்லாம் பேசுகிறாங்க. தெரியல, அவங்கள நான் பார்த்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு அந்த நிகழ்வு, ஏன் பொதிசோறு கொடுத்தார் சாமி, எப்படி கொடுப்பார் உணர்ந்தோம். இன்றைய கா இன்னைக்கு நீங்கள் எந்த சிவாலயத்துக்கு சென்றாலும் சரி, தனிநபராக இருந்து உழவாரம் செய்தால் அந்த ஊரில் இருக்கிற ஒரு காக்காய் குருவி கூட உங்களுக்கு உணவளிக்காது. பெரிய சிவனடியாரெல்லாம் இருப்பாங்க, சோறெல்லாம் போட மாட்டாங்க, யாரோ புல்லு வெட்டுறான்னு போயிடுவாங்க. எங்கள் அனுபவம் இன்னைக்கே அப்படின்னா, நாவுக்கரசர் காலத்தில் நானும் தனியாசும் அந்த நானும் தேவாவும் உழவாரப்பணி திருப்பழனத்திலே செய்த பொழுது பசி ரெண்டு பேருக்கும். முத நாள்லேருந்து நான் சோறு வாங்கி தரல, என்னுடன் தலையாத்திரை வருவங்களுக்கு சோறு கிடைக்காது சாமி, ஒட்டுக்கா கொடுப்பார் சாமி, ரெண்டு மூணு நாளை பட்னி போட்டு. அப்படி திருப்பழனத்திலே உழவாரப்பணி செய்த பொழுது அந்த அர்ச்சகர் சாமிக்கு நைவேத்தியம் செய்த கொஞ்சம் சாப்பாடை கொடுத்து செய்தார். இது சாதாரண நிகழ்வு. ஆனால் நானும் தனிகாசும், ஏன்னா திருப்பழனம் இன்று வரை கேப்பாரற்ற கோயிலாக தான் இருக்கிறது. எழுபத்தி ஆறுலேருந்து இன்று வரை பார்த்தால் முக்கால்வாசி கோயிலே காணோம், எல்லாம் இடிஞ்சு போச்சு சுவரெல்லாம். உட்பிரகாரத்தில் இருக்கிற அருமையான அந்த க மண்டபங்கள் எல்லாம் அரச மரம் முளை முளைத்து ஆலயம் முடிந்து கொண்டிருக்கிறது. அருகில் தருமபுர ஆதீன கோயில் திருவையாறு இருக்கிறது. திருவையாறு கைலை காட்சிக்கான லட்சக்கணக்கான அடியார்கள் செல்கிறார்கள். ஆனால் திருப்பழனத்தில் உள்ள அந்த பெருமானின் நிலைமை மிக வேதனையானது. இது வந்து வசதி இல்லாத ஏழைச்சாமி ஒரு கவலம் சோறு கொடுத்தார். அடுத்து தருமபுரத்திலே ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்ந்தது. அடியேனும் தனியாசும் நடையா பாதயாத்திரை தலையாத்திரையாக சென்றோம். அங்கே சென்று வெயில், நல்ல வெயில், சித்திரை மாத வெயில். அப்படியே போயிட்டு உள்ளே குடிக்க தண்ணி கேட்டோம். கோயில் கிணத்துல தண்ணி இருக்கு. ஆனால் சாமிக்கு அபிஷேகம், சாமியே உலகத்தில் எல்லாரும் குடிக்கிறது தான் தண்ணியை படைச்சிருக்கார். ஆனால் தருமபுரத்தில் மட்டும் தண்ணி தாகத்தில் எவன் செத்தாலும் பரவாயில்ல, சாமி இருக்கிற த சாமி ஊற்றுற தண்ணி எவனுக்கு கொடுக்கூடாதுன்னு ஒரு அற்புதமான கொள்கை அந்த சிவாச்சாரியார் மடாதிபதிகளும் சொல்லி தானே வச்சுருப்பாங்க. அப்படி கொள்கையுடையவர். தண்ணி இல்லைன்ட்டாங்க.
அப்படியே ஆலயத்தை வளர்ந்தோம். அங்கே கடலூர் அன்பர்கள், கடலூர் பாண்டிச்சேரி அன்பர்கள் உட்கார்ந்து திருவாசம் முற்றோதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே வளம் அவர்களை வணங்கி அப்படியே வருகிறோம். தர்மசமத்துடைய கருவறை கோபுரத்திலே ஒரு அரச மரம் கம்பீரமாக ஒரு ஆறு அடிக்கு நிற்குது. ஆதீன கோயில் சாமி, ஆதீன தரம் கோயிலை சுத்துறார். கோயிலில் ஆதீனங்களில் காடு வெட்டின்னு ஒரு போஸ்ட் உண்டு, இந்த மரம்லாம் வெட்டுறதுக்கு. ஆச்சரியமான விஷயம். அவருக்கு மானிய நிலம் அனுபவிப்பார், இல்லைன்னா ஆதீனத்துக்கு ஏதாவது வெத்தலை பெட்டி எடுத்துகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ புல் மேலே ஏறி உழவார பணி செய்தோம். மேல் பிரகாரம் முழுக்க ஒரே புல் பூண்டு. அம்பாளுடைய கோபுரத்தில் அரச மரம். அவர் சுப்பிரமணிய தேசிகர் வளம் வரார். அந்த செடியை உடைச்சி கீழே போடுறேன், அண்ணாந்து பார்த்தார், போயிட்டார். அப்போ நேரம் காடு வெட்டி செடி வெட்டுறான்னு நினச்சிட்டாரு என்னவோ பாவம். அப்புறம் இப்படியே இங்கே வந்து அந்த இவங்கக்கிட்ட திருவாசகம் படிச்சிருந்தேன், மடத்தில் உங்களுக்கு அன்னம்பாளிப்பு இருக்குது வந்துருங்கன்ட்டு போயிட்டாங்க. ரெண்டு ஒன்று பசங்க பட்னியோட செடி உடைக்கிறானுங்களே, டேய் வாங்கடா சாப்பிடன்னு கேட்கறது கூட ஆதீனத்துக்கு பக்குவம் இல்லை. அவருக்கு தான் பக்குவம் இல்லை நினச்சா உச்சிகாலம் நடக்கு, ஒரு தாம்பாளம் நிறைய தயிர் சாதம் எல்லா சாமிக்கும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு கொண்டு போய் தர்மசமத்தினுடைய வா க கருவறையில் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வச்சுட்டு கதவை பூட்டிட்டாங்க. அடியேன் தனியாசத்திட்ட சொன்னேன், தனியாசு சாமி நாவுக்கரசருக்கு பொதி சோறு கொடுத்தார், அது எந்த ஊருன்னு சரியாக தெரியல, மறந்து போச்சு. ஆனால் இந்த தருமபுரத்தில் கொடுக்கல, திருப்பைஞ்ஞீலின்னு நினைக்கிறேன், அங்கே தான் சோறு கொடுத்தார். ஐயோ பேர் தான் தர்ம சர்மத்தினி பாரு, நான் மயங்குழுந்தா கூட சோறு போட மாட்டானு. அந்த நேரத்தில் நாக்கில் திருநள்ளாறு ஈசனுடைய வாயிற்காப்பு இருப்பவர் உட்கார்ந்தாரோ தெரியல. உழவார பணி செஞ்சு முடிக்குள்ளே மணி ஒன்றரை பக்கம் ஆயிடுச்சு, தெரியல. நல்ல உச்சி வெயில் வந்து அப்படியே அந்த சண்டிகேஸ்வரர் வழியாக தான் அங்கே மேலே ஏறி உழவார பணி செய்ய முடியும். வந்தோம், நானும் தனியாசம் அரை மயக்கத்தில் அப்படியே ஒருத்தர் அப்படியே சாஞ்சி உட்கார்ந்துட்டோம். அப்பொழுது நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.